அனைவருக்கும் வணக்கம். Kanchi Aanmeegam. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மாசி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறப் போகிறது. அதன்படி திருவிழாவின் விவரம் 15/2/2026 முதல் 27/2/2026 வரை வெகு சிறப்பாக நடைபெறப் போகிறது. அதன்படி திருவிழாவின் விவரங்களை ஒன்றொன்றா பார்ப்போம். 15/2/2026 ஞாயிற்றுக்கிழமை காலை மகா சிவராத்திரி, மாலை கொடியேற்றம். 16/2/2026 திங்கட்கிழமை காலை மயான கொள்ளை, மாலை ஆண்பூத வாகனம். 17/2/2026 செவ்வாய்க்கிழமை தங்க நிற மர பல்லக்கு, மாலை பெண்பூத வாகனம். 18/2/2026 காலை தங்க நிற மர பல்லக்கு, மாலை சிம்ப வாகனம். 19/2/2026 வியாழக்கிழமை காலை தீமிதி உற்சவம், மாலை தீமிதி விழா மற்றும் அன்ன வாகனம். 20/2/2026 காலை தங்க நிற மரப்பல்லக்கு, மாலை யானை வாகனம். 21/2/2026 சனிக்கிழமை காலை திருத்தேர் வடம் பிடித்தல் வெகு விமர்சையாக நடைபெறும். 22/2/2026 ஞாயிற்றுக்கிழமை காலை தங்க நிற மரப்பல்லக்கு, மாலை குதிரை வாகனம். 23/2/2026 திங்கட்கிழமை காலை தங்க நிற மரப்பல்லக்கு, மாலை அம்மன் சந்தாவரணம் மற்றும் புஷ்ப பல்லக்கு. 24/2/2026 செவ்வாய்க்கிழமை காலை தீர்த்தவாரி மண்டகப்படி, மாலை அம்மன் தெப்பல் உற்சவம். 25/2/2026 புதன்கிழமை அம்மனுக்கு காலை சிறப்பு அபிஷேக அலங்காரம். அனைத்து பக்தர்களும் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு வருகை தந்து அம்மனின் அனைத்து விதமான அருளையும் பெற்று வாழ்வில் வளம் பெற இறைவனிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.